கிருஷ்ண ஜெயந்தி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பொருளை யார் ஒருவர் வாங்குகின்றார்களோ அவர்களுக்கு பரம ஏழையாக இருந்தால் கூட கோடீஸ்வர யோகம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த வருடம் வருகின்ற சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வருகின்றது. வீட்டிலேயே கிருஷ்ணரை முறையாக வழிபாடு செய்தால் நமக்கு கஷ்டங்கள் தீரும். முக்கியமா பூஜை அன்று இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். வருகின்ற சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியும் இருக்கின்றது. அதனால அஷ்டமி தினத்துலதான் நம்ம கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுவோம். குசேலர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க செல்லும் பொழுது அவருக்கு எதுவுமே எடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்துல அவ்வளவு ஒரு வறுமை. ஆனா அவர் மிகவும் எளிமையான ஒரு பொருள், வீட்டில் இருந்த அவல் பொரியை எடுத்துட்டு போனாரு. அந்த அவல் பொறி தான் அவர்கிட்ட இருந்தது. அதை ஒரு சிறு மூட்டையாக கட்டி தன்னுடைய நண்பனை பார்க்க போறோம், எப்படி வெறும் கையோட போறது அப்படின்னுட்டு இதை எடுத்துட்டு போனாரு. நீ என்ன எடுத்துட்டு வந்தாயோ அது எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவல் பொரியை வாங்கி அவரும் சாப்பிட்டாரு. வீட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது குசேலருக்கு ஒரே ஆச்சரியம். அவருடைய வறுமை நீங்கிடுது, செல்வ செழிப்பும் ஏற்பட்டது. இதுதான் கிருஷ்ணர் நிகழ்த்திய ஒரு லீலைன்னு கூட சொல்லலாம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கின்ற எளிமையான பொருட்களை வைத்து பகவானை வழிபாடு பண்ணும் பொழுது, கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்.